முனைவர் K. முத்துராஜ் ஐயா அவர்கள் ஏ ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம். ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூன்று முதல் ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வரை முதல்வராக பதவி வகித்தார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்கள் அருப்புக்கோட்டை மாவட்டத்தைச் சார்ந்தவர். ஐயா அவர்களின் காலகட்டத்தில் மாணவிகளின் தேர்ச்சி விகிதமும் பதக்கம் பெற்ற மாணவிகளின் விகிதமும் மற்றும் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற மாணவிகளின் விகிதமும் அதிக அளவில் இருந்துள்ளது. முன்னாள் மாணவர் சங்கத்தினை சட்டப்பூர்வமாக பதிவு செய்தவர். அந்நிகழ்வு தேசிய தரச்சான்று மதிப்பீட்டாளர்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. இத்தகு சிறப்புக்குரிய முன்னாள் முதல்வர் அவர்களுக்கு அங்கீகாரம் அளிப்பது எங்களுக்கு மிகவும் பெருமைக்குரியது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஐயா அவர்களை தங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர்களே, எனக்கு எதிரே அமர்ந்திருக்கும் பேராசிரியர் பெருமக்களே, வழக்கமாக நான் கல்லூரியில் முதல்வராக இருக்கும் பொழுது எப்பொழுதும் மாணவிகளே என்று நான் அழைத்ததே கிடையாது. எனது அருமை குழந்தைகளே, என்னுடைய குழந்தைகள்தான். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிறப்பு விருந்தினர்களும் நீங்கள் எவ்வாறு வாழ வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், ஒரு வேலைக்கு சென்றால் அந்த வேலையை சிறப்பாக செய்ய என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக எடுத்து சொன்னார்கள். அந்த வேலைக்கு செல்வதற்கு எப்படி நீங்கள் பரீட்சை எழுதுவது என்பதற்கு ஒரு சின்ன ஹிண்ட்டு மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன். பொதுவாக நீங்கள் யூனிவர்சிட்டி எக்ஸாம் எழுதுறது ரொம்ப ஈஸி. சப்போஸ் அஞ்சு யூனிட் இருக்குது அப்படின்னா ஃபிஃப்த்து யூனிட்டு எனக்கு சரியாக வரலை அப்படின்னா அந்த ஃபிஃப்த்து யூனிட்டை ஒமிட் பண்ணிடலாம். நாலு யூனிட் மட்டும் படித்தா போதும், நீங்கள் நல்லா பாஸ் பண்ணிடலாம், ஒரு கஷ்டமும் கிடையாது. ஆனால் ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க அப்படின்னா எல்லா யூனிட்டையும் தரோவாக ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணுறது மட்டும் இல்லை, நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணதை பேப்பரில் எப்படி ப்ரெசன்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா சிஏ, ஐசிடபிள்யூஏ, ஏசிஎஸ் இதெல்லாம் நான் எக்ஸாமினராக முப்பது வருஷமாக இருக்கேன், இப்போவும் இருக்கேன். எத்தனையோ முறை கொஸ்டின் செட் பண்ணியிருக்கேன். சிஏவுக்கும் ஐசிடபிள்யூவுக்கும் எத்தனையோ முறை கொஸ்டின் செட் பண்ணியிருக்கேன். அப்போ கொஸ்டின் செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அநேகம் இதெல்லாம் சொல்லக்கூடாது, இருந்தாலும் உங்களுடைய நன்மைக்காக சொல்கிறேன். எப்படி இப்போ படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது கொஞ்சம் யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கு, எப்படி ப்ரெசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறத இதை வச்சு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இப்போ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணி லீஃப் டு லீஃப் நல்லா மெமரைஸ் பண்ணி அப்படியே போய் வாமிட் பண்ணுறதுங்கிறதெல்லாம் யூஸே ஆகாது. எக்ஸாம் ப்ரிப்பே ப்ரிப்பேர் பண்ணது மட்டும் இல்லை, அதை எப்படி பேப்பரில் ப்ரெசன்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான டெக்னிக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் தான் மார்க் வாங்க முடியும். இந்த போட்டி உலகத்தில் நீங்கள் முன்னால் வந்து நிற்க முடியும். சாதாரணமாக கொஸ்டின் செட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா செட் பண்ணுறதுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கும்போது அந்த instructions to the question setters அப்படின்னு ஒன்று வரும். அதில் equal importance should be given to all the answers அப்படின்னு வரும். இப்போ சாதாரணமாக வந்து அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ்னு வச்சுக்கோங்க. நான் டிஸ்கிரிப்டிவோ சப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸை வச்சு நான் பேச விரும்பலை, வேண்டாம். அது நீங்கள் அப்புறம் உங்கள் கிளாஸ் டீச்சர்ஸ்கிட்ட கேட்டுக்குங்க. அப்ஜெக்டிவ் டைப் மட்டும் தான் எப்படி நீங்கள் அட்டன் பண்ணுறது அப்படின்னு. இதுவும் இப்போவும் நீங்கள் இங்கே யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஸ்கோர் பண்ணலாம். சப்போஸ் நூறு கொஸ்டின்ஸ் இருக்குது. நூறு கொஸ்டின் இருந்தால் ஏபிசிடி அப்படின்னு நாலு ஆன்சர் இருக்குது. Choose the best. இந்த நாலு ஆன்சரில் வந்து எப்போவுமே வந்து ஏ ஆன்சர் வர்ற மாதிரி இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும். அதில் பி ஆன்சர் வர்ற மாதிரி இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும். சி ஆன்சர் வர்ற மாதிரி இன்னொரு இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும். டி ஆன்சர் வர்ற மாதிரி இன்னொரு இருபத்தஞ்சி கொஸ்டின் இருக்கும். இப்படித்தான் கொஸ்டின்ஸை செட் பண்ணுவாங்க. நூறு கொஸ்டின்ஸில் ஏ ஆன்சர் மட்டும் வர்ற மாதிரி ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்காது. ஏன்னா ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு வேறு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஷேர் பண்ணணும். சப்போஸ் இப்போ ஓஎம்ஆர் ஷீட் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஷேர் பண்ணும் பொழுது நல்லா தெரிஞ்ச ஆன்சர்ஸை முதல்ல ஷேர் பண்ணிக்கோங்க.
நல்லா இந்த கொஸ்டின் ஆன்சர் கரெக்ட் அப்படின்னா அதுக்கு நீங்கள் நல்லா ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எழுபது கொஸ்டினுக்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க, எழுபது ஆன்சருக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இந்த மிச்சம் முப்பது கொஸ்டின்ஸ் இருக்குது. நீங்கள் எழுபது கொஸ்டின்ஸில் ஏ எத்தனை, பி எத்தனை, சி எத்தனை, டி எத்தனைங்கிறத கவுண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ஏ வந்து பத்து தான் வருதுன்னு வச்சுங்க, அப்போ மிச்சம் இருக்கிற முப்பதில் ஏ வந்து ஒரு பதினஞ்சு இருக்குதுன்னு அர்த்தம். நான் சொல்ல புரியல? ஏ வந்து ஒரு பதினஞ்சு ஆன்சர் இருக்குது, பி வந்து இருபது இருக்குது அப்படின்னா அதில் ஒரு அஞ்சு இருக்குது. இது மாதிரி நீங்கள் கவுண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஏ வந்து பதினஞ்சு இருக்குது, பி அஞ்சு இருக்குது, சி வந்து ஒரு பத்து இருக்குது, டி வந்து அஞ்சு இருக்குது, மொத்தம் டி வந்து மொத்தம் முப்பது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் சாதாரணமாக கடைசியில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, எது எது நீங்கள் ஷேர் பண்ணலையோ அதை பூரா நீங்கள் கண் எது எது கண்ணில் பட்டதோ அது பூரா ஷேர் பண்ணி அப்படியே விட்டு க கையில் கொடுத்துருவீங்க. ஆன்சர் நம்மளுடைய லக்கு, சரியாக வந்தால் சரியாக வரட்டும், சரியாக வராட்டா போகட்டும் அப்படின்னு. அப்படி பண்ணாதீங்க. இப்போ ஏ வந்து பத்து தான் நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க, ஏன்னா எல்லாமே நல்லா தெரிஞ்ச ஆன்சர். மிச்சம் பதினஞ்சு இருக்குது. நீங்கள் முப்பதுக்கும் ஏ மட்டும் ஷேர் பண்ணுங்கள், ஃபுல்லாக முப்பதுக்குமே ஏ மட்டும் ஷேர் பண்ணுங்கள். உறுதியாக பதினஞ்சு ஆன்சர் கரெக்ட், உறுதியாக பதினஞ்சு ஆன்சர் கரெக்டாக இருக்கும். நான் சொல்கிற புரி புரிஞ்சு கரெக்டாக இது மாதிரியே கொண்டு போயிட்டுருங்க. சப்போஸ் மைனஸ் மார்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க, இருக்கலாம் தப்பான ஆன்சருக்கு minus mark. Minus mark one third அல்லது ஆஃப் மார்க் இப்படி தான் இருக்கும். ஒன் தேர்டு ஒன் தேர்டு இருந்ததுன்னா முப்பது கொஸ்டினில் பதினஞ்சுக்கு தான் மைனஸ் மார்க் வரும். ம பதினஞ்சுக்கு மைனஸ் மார்க்குனா பதினஞ்சில் ஒன் தேர்டு வந்து அஞ்சு மார்க் தான். நீங்கள் பதினஞ்சு மார்க்கு ஃபுல் மார்க் எடுக்கிறீங்க, அதில் அஞ்சு மார்க்கு போக பத்து மார்க்கு எக்ஸ்ட்ரா, ஆன்சரே தெரியாமல் பத்து மார்க் எடுக்கிறீங்க. எந்த ஆன்சரும் தெரியாது. புரியும்னு நினைக்கிறேன். எப்படி எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துக்குங்க. அப்போ நீங்கள் செவன்ட்டி மார்க்ஸுக்கு நீங்கள் முதல்ல கரெக்டாக நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. இப்போ ஒரு பத்து மார்க்குனா உங்களுடைய ஸ்கோர் மோ டோட்டல் ஸ்கோர் எயிட்டி மார்க்ஸ் ஆயிரும். நீங்கள் சில சமயம் செவன்ட்டி மார்க்ஸ் எடுத்தாலும் கூட இன்டர்வியூக்கு கூப்பிட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும். ஏன்னா செவன்ட்டி மார்க்ஸ் மேலே நிறைய பேர் சப்போஸ் மொத்த டோட்டல் போஸ்டிங்ஸே நூறு போஸ்டிங்ஸ் வச்சுங்க, இன்டர்வியூக்கு இரநூறு பேர் தான் கூப்பிடுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டூ ஹண்ட்ரட் மட்டும் தான் எடுப்பாங்க. அப்போ உங்கள் செவன்ட்டி யூஸ் ஆகாமல் போயிடும். இப்போ நீங்கள் எயிட்டி மார்க்ஸ் எடுத்தீங்கன்னா நீங்களும் இன்டர்வியூக்கு வர முடியும். இதுதான் டெக்னிக்குங்கிறது. இதே டெக்னிக்கு சப்ஜெக்டிவ் கொஸ்டின்ஸ்லேயும் இருக்குது, அது அதே மாதிரி டிஸ்கிரிப்ட்லேயும் இருக்குது. ஒவ்வொன்றுக்கும் வந்து அந்த டெக்னிக் அந்த மெத்தட்ஸ் யூஸ் பண்ணணும். இப்படி இப்படி எழுதுனா தான் நம்ம நம்ம மற்றவங்களை விட அதிகமாக மார்க் வாங்க முடியும். அந்த டெக்னிக்கை மட்டும் தெரிஞ்சால் போதுமானது. நீங்கள் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை ரொம்ப ஈஸியாக ஊதலாம். எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வந்து எக்ஸாம் ஃபீவர் வந்துருச்சு, ஒரு ஃபீவர் வராது.
எக்ஸாமுக்கு முதல் நாள் நீங்கள் தாராளமாக ந சினிமா பார்த்துட்டு வந்து நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். அவ்வளோ ஃப்ரீயாக இருப்பீங்க. அதனால் நீங்கள் தைரியமாக தாராளமாக இதை நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நிச்சயமாக நல்ல மார்க் வரும். ஆனால் ஒன்றே ஒன்று, உங்கள் ஸ்கோரிங் மோர் தென் செவன்ட்டி க சரியா, அதாவது சரியான ஆன்சர் மோர் தென் செவன்ட்டி இருக்கணும். சும்மா நாற்பது மட்டும் தான் தெரிஞ்சது, மிச்சம் அறுபதுக்கு இந்த மாதிரி நான் போடுறேன் அப்படின்னா இது யூஸ் ஆகாது. அதையும் ஞாபகம் வச்சுங்க. நல்லா படிக்கிறவங்க அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கு இது ஒரு வழி. இந்த வழியை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. ரெண்டாவது, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படிங்கிறது எப்பவுமே வந்து உங்கள் வீட்டு கதவை தட்டாது. நீங்கள் தான் ஆப்பர்ச்சுனிட்டிஸை தேடி போகணும். Opportunities seldom knock. நீங்கள் எனக்கு ஒன்றும் சொல்ல எந்த வாய்ப்பும் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, எங்கேயுமே ஜாப் ஒன்றும் இல்லை, நீங்களாக தான் உருவாக்கணும். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு எந்த ஒரு வாய்ப்பையும் நழுவ விடாதீங்க. இப்போவே குரூப் ஃபோராக நான் நீங்கள் ஃபஸ்ட் இயர் படிக்கிறீங்க, குரூப் ஃபோர் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி வந்துடும். தாராளமாக குரூப் ஃபோர் எழுதுங்க. பாஸ் ஆகிறீங்களோ ஃபெயில் ஆகிறீங்களோ அதை பற்றி கவலையப்படாதீங்க, எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் ஃபஸ்ட் இயர் வந்துட்டீங்களா, குரூப் த்ரீ எலிஜிபிலிட்டி வரும், குரூப் த்ரீ எழுதுங்க. குரூப் டூ தான் உங்களுக்கு முடியாது, குரூப் த்ரீ குரூப் எல்லாம் எல்லா எக்ஸாம் உங்களுக்கு எலிஜிபிலிட்டின்னு வந்துச்சுன்னா அந்த எக்ஸாம் பூரா எழுதுங்க. பாஸு ஃபெயிலுங்கிறத பற்றி கவலையே படாதீங்க. நிச்சயமாக நீங்கள் டிகிரி முடிக்கிறதுக்குள்ளே எக்ஸாம் ஃபீவர் அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. நீங்கள் டிகிரி முடித்த உடனே குரூப் டூவோ டூ ஏவோ இதெல்லாம் எழுதுறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அரசு வேலைகள்ங்கிறது மிக மிக எளிது. அதனால் எந்த எக்ஸாமாக இருந்தாலும் தவற விடாமல் எழுதுங்க. ரிசல்ட்டை பற்றி கவலைப்படாதீங்க. நன்றி, வணக்கம்.
அந்நாள் மட்டும் அன்று இந்நாளும் நமக்கு நம்மை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றி. இத்தகு சிறப்புகளுக்குரிய முதல்வர்களுக்கு விருது வழங்கியதில் எங்கள் நிறுவனம் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றது. மேலும் வெள்ளி விழா போட்டிகளில் வெற்றி பெற்ற